சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு இனி வருங்காலங்களில் நேரடியாகவே உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் அளிக்குமா அல்லது அங்குதான் அனுப்ப வேண்டுமா என்ற கேள்விக்கு உள்ளாகிறது பிஜேபி வந்து ஒரு பரிவாங்க உணர்வோடு குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாடு மக்களுடைய உரிமைகளையும் சுதந்திரத்தையும் அடிப்படை சட்டத்தையும் பறிக்கக்கூடிய அளவிலே இன்றைக்கு பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் இருப்பது தமிழ்நாடு ஐக்கிய ஜனதா தளம் அதை வன்மையாக கண்டிக்கிறது கூட்டணி என்ற பட்சத்தில் வந்து இவங்க சேர்ந்து கூட்டணிகள் எல்லாம் சரியா இருக்குமா ஏன்னா இந்தியா கூட்டணி மாதிரியே இதெல்லாம் ஒரு ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது சட்டசபையில வந்து ஐக்கிய ஜனதா தளம் வந்து நிறைய இடத்துல வந்து போட்டி இந்தி கத்துக்கூடாது இந்தி இங்க பேசக்கூடாதுன்னு யாருன்னு சொல்லலையே ஒரு ஆயிரம் ஒரு ஐநூறு பசங்க வில்லேஜ்ல படிக்குதுன்னு சொன்னா எத்தனை பசங்களுக்கு இந்த ஆண்டு வேலை வாய்ப்பு அரசாங்கம் மூலம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஜீரோ பாஸ் பண்ணவங்க உலகத்திலே பெரிய அறிவாளி ஆயிடுவாங்களா நீர் மாதிரி பாக்குறதுக்கு பெருசாக மழை இருக்கிற மாதிரி தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர ஆனா வெறும் இதா அது அதுல வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார் ஏண்டா கட்சி ஒரு நிலைமைக்கு அவர் வருவார் இங்கே தமிழ் வணக்கம் சார் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி உச்ச நீதிமன்றம் கவர்னருக்கு ஒரு குட்டை கொடுத்துருக்காங்க மசோதாக்களை ஒப்புதல் வழங்காததற்கு ஒரு இது வந்து ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக பதிவாகி இருக்குது இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க தமிழக அரசிற்கான வெற்றியா பாக்குறீங்களா எந்த மாதிரி இந்த விஷயத்தை எப்படி ஒரு பொதுவான அடிப்படையில் என்னுடைய கருத்து என்னவென்றால் இந்திய அரசியல் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நிதிஷ்குமார் அவர்கள் ஐக்கிய ஜனதா தளம் ஒன்றிய அரசியல் பங்கு வகிக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும் ஆனாலும் கூட இது போன்ற தமிழ்நாட்டில் ஆளுநர் அவர்களின் நடவடிக்கைகள் தொடர்ந்து சரியில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது எப்படி எந்த மசோதா சட்டமன்றத்தில் நிறைவேற்றினாலும் அதை தொடர்ந்து கையொப்பமிடாமல் ஒப்புதல் கொடுக்காமல் மறுத்து வந்தது தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் தெரியும் இது போன்று திட்டமிட்ட செயல் என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடிய நடைமுறை ஆனாலும் கூட இன்றைக்கு கிட்டத்தட்ட பத்து மசோதாக்கள் செய்தி படித்து படித்த செய்தித்தாளில் படித்தேன் பத்து மசோதாக்கள் பெண்டிங்கில் இருந்து அதை ஒப்புதலுக்காக கவர்னரிடம் அனுப்பும்போது அவை மறுக்கப்பட்டு உள்ளது அதை எதிர்த்து தமிழக அரசு உச்ச நீதிமன்றம் அணுகும் உச்ச நீதிமன்றம் தானாக முன்வந்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்ததுடன் கவர்னருடைய நடவடிக்கை நடவடிக்கையை சரியில்லாத நிலை என்பதை உறுதி செய்துள்ளது இந்த நிலை மாற வேண்டும் இப்படி ஒரு நிலை இருந்தால் ஒரு ஒரு மாநிலத்திலும் ஆளுநர் இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது இது எதை காண்பிக்கிறது என்றால் நேரடியாக ஒரு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு இனி வருங்காலங்களில் நேரடியாகவே உச்ச ஒப்புதல் அளிக்குமா அல்லது அங்குதான் அனுப்ப வேண்டுமா என்ற கேள்விக்கு உள்ளாகிறது நியாயமாக பார்க்க போனால் உச்ச ஆளுநரை ஆளுநருக்கு ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்த வேண்டும் உடனடியாக ஆளுநர் மூலமாகவே அந்த ஒப்புதல் வழங்கி இருக்க வேண்டும் அதனால் அது வந்து ஏற்கக்கூடியதாக இல்லை ஆனால் ஆளுநர் மூலமாக தான் வர வேண்டும் மீண்டும் திரு மசோதாக்கள் தமிழ்நாட்டில் போடப்பட்டால் மீண்டும் வந்து உச்சநீதிமன்றமே நீதிமன்றமே அனுப்ப வேண்டுமா அல்லது உச்ச தான் அதுக்கு ஒப்புதல் கொடுக்குமா என்ற ஒரு கேள்விக்குறி எழுகிறது இது முன்னோர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்பொழுதோ அல்லது செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்பொழுதோ பொழுதோ ஆளுநரோடு முரண்பாடுகள் ஏற்பட்டது உண்டு ஆனா எந்த ஒரு மசோதாவும் இந்த அளவுக்கு பத்து மசோதைகளுக்கு மேல் கிடப்பில் போடப்பட்ட சூழல் கிடையவே கிடையாது அது அவர்களுடைய ஆளுமையா பார்க்குறீங்களா அல்லது ஸ்டாலின் அவருடைய ஆளுமை இல்லை அப்படின்னு பார்க்குறீங்களா இல்ல திட்டமிட்டே ஆளுநர் தமிழக அரசுக்கு எதிரான செயல்பாடுகளை மேற்கொள்றாங்க இல்ல ஆளுமை வந்து தமிழக முதல்வருக்கு இருக்கின்றது ஆனால் இது வந்து பிஜேபியினுடைய திட்டமிட்டு செயல் என்றுதான் கூற வேண்டும் பிஜேபி வந்து ஒரு பழிவாங்க உணர்வோடு தமிழ்நாடு மக்களுடைய உரிமைகளையும் சுதந்திரத்தையும் அடிப்படை சட்டத்தையும் பறிக்கக்கூடிய அளவிலே இன்றைக்கு பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் இருப்பது தமிழ்நாடு ஐக்கிய ஜனதா தளம் அதை வன்மையாக கண்டிக்கிறது அதுக்கு ஒத்துழைப்பை நாங்கள் கொடுக்க தயாராக இல்லை வகுப்பு திருத்த சட்டத்தை எப்படி பாக்குறீங்க அந்த பல இடங்கள்ல வந்து இஸ்லாமியர்கள் ஆதரிச்சாலும் பல கட்சிகள் எதிர்த்து இருக்கிறாங்க தமிழக ஐக்கிய ஜனதா தளம் இதை எப்படி பாக்குறது இந்த விஷயத்த இல்ல இதெல்லாம் பல ஆண்டு காலமாக இந்த திட்டம் வந்து இருந்து வருகிறது எந்த ஒரு மத்திய அரசும் எந்த ஒரு ஆட்சியிலும் காங்கிரஸ் ஆட்சியா இருக்கட்டும் அல்லது ஐக்கிய ஜனதா கட்சி ஜனதா தளம் ஆட்சி புரிந்த காலத்தில் கூட இது போன்ற விஷயங்களில் வந்து ஈடுபடுவதில்லை நாட்டில் வந்து இந்தியா நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது ஆனாலும் கூட ஜன பாரதிய ஜனதா வந்து தொடர்ந்து இது போன்று மதம் இனம் மொழி இதை சார்ந்தே பிரச்சனைகளை கடந்த பத்து பதினோரு ஆண்டுகளாக செய்து வருகிறது தவிர மக்கள் நலனுக்கும் மக்களுக்காக எந்த மசோதாவோ எந்த ஒரு அரசியல் சட்ட திருத்தமோ செய்யவில்லை ஆனால் பிரச்சனைகளை உருவாக்குற சட்டத்திருத்தங்களை தான் தொடர்ந்து செய்து வருகிறது என்பது வருத்த வருத்து வருத்தப்பட வேண்டிய விஷயமாக இருந்து வருகிறது மது வலியுறுத்தக்கூடிய கட்சி ஐக்கிய ஜனதா தளம் இப்படி தமிழகத்துல பாத்தீங்கன்னா டாஸ்மாக் மீதான அமலாக்கத்துறையினுடைய சோதனைகள் அது தொடர்பான பல்லாயிரம் கோடி கணக்கான ஊழல்கள் அப்படின்ற குற்றச்சாட்டுகளை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயம் சரியானதா பாக்குறீங்களா இல்ல வந்து பாஜக தன்னுடைய அடக்குமுறையா பண்றீங்க இல்ல பாஜக வந்து தனது அடக்குமுறையையும் வருகின்ற சட்டசபை தேர்தலுக்கு தாங்கள் வந்து தமிழ்நாட்டிலே கால் வைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே ஏற்படுத்துகின்ற இந்த இடி விஷயங்கள் அதாவது அமலாக்கத்துறையினுடைய பணிகள் இருந்து வருகிறது என்றுதான் கூற வேண்டும் டாஸ்மார்க் மீதான குற்றச்சாட்டை பாஜக மட்டும் சொல்ல சாதாரண ஒரு குடிமகனே அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு அது தொடர்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிறைக்கு போயிட்டு வந்திருக்காரு அப்ப இதுல நம்ம முற்றிலுமே உண்மை இல்லை அப்படின்னு எப்படி நம்ம தெரிவிக்கலாம் இல்ல இல்ல அதுல உண்மை என்ன என்றது இது வரைக்கும் கரெக்டா யாரும் வந்து ப்ரூவ் பண்ணல அது எந்த அளவுக்கு அது உண்மை என்பது ஒரே ஒரு விஷயம் அமலாக்கத்துறை மூலியமாக கடந்த பத்தாண்டுகள் பிஜேபி ஆட்சியில் பத்தாண்டுகளில் பல முறையில் வந்து எத்தனையோ பேர்கிட்ட வந்து அமலாக்கத்துறை வந்து ரைடு செய்து எவ்வளவு கண்டுபிடிச்சாங்க இது வரைக்கும் ஏதாவது ஒரு ரிசல்ட் இருக்கா அதுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் இருக்கா யாருக்காவது பல பல கோடி பல இடங்களில் கண்டுபிடிச்சதாகவும் செய்தி தற்கள் வந்திருக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் சோ இதெல்லாம் ஒரு திட்டமிட்ட செயல் தான் எனக்கு சொல்ல வேண்டுமே தவிர நான் குறை கூறுவதற்கு இல்லை தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழலை எப்படி சார் பாக்குறீங்க அதிமுகவுடைய ஒரு தடுமாற்றமான சூழல் பாஜகவுடைய தலைவர் மாற்றப்படலாம் அப்படின்ற ஒரு நிலைமை இதுல பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி அவங்க அவங்க லெவல்ல ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க ஐக்கிய ஜனதாலும் இந்த தமிழக அரசியல் களத்தை இப்படி உற்று நோக்கு இல்ல இப்போ இப்ப இருக்கிற பிரசன்ட் சுச்சுவேஷன் வந்து முழுமையாக மாறுவதற்கு என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது ஏன் என்று கேட்டால் வந்து சட்டசபை எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் ஓராண்டு காலம் திட்டத்தை இருக்கிறது இந்த நிலையில் வந்து இந்த கூட்டணி வந்து சரியா அமையுமா என்பது என்னால் இப்போது ஊகிக்க முடியலை இருந்தாலும் கூட திமுக வந்து தன்னுடைய செல்வாக்கால் தனிப்பட்ட முறையிலே செல்வாக்காக தான் இருந்து இருந்து கொண்டிருப்பதாக தான் நான் கருதுகிறேன் பட் கூட்டணி என்ற பட்சத்தில் வந்து இவங்க சேர்ந்திருக்கிற கூட்டணிகள்லாம் சரியா இருக்குமா ஏன்னா இந்தியா கூட்டணி மாதிரியே இதெல்லாம் ஒரு கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது அது பொறுத்திருந்து தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு ஐக்கிய ஜனதாதளம் கட்சிக்கு அழைப்பு வந்திருந்ததா நீங்க அதில் கலந்துகிட்டு ஏதாவது கருத்துக்களை பரிமாறி இல்ல ஐக்கிய ஜனதாவுல வந்து மாநில கட்சிகள் மட்டும் கூப்பிட்டு அவங்க சட்டசபையில் இருக்கிறவங்களை மட்டும் கூப்பிட்டு அவங்க பேசிருக்காங்க ஏன்னா எங்களுக்கு வந்து ஐக்கிய ஜனதா சட்டசபையில் வந்து எங்களுக்கு எம்எல்ஏக்கு ஒரு நீதிமன்றம் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழைக்கணும்ன்ற ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க நீங்க ஏன் உங்களுடைய இதை வலியுறுத்தலை இல்ல எங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேசிய கட்சியாக தான் ஐக்கிய ஜனதா இருந்தது தற்போது சூழ்நிலை ஐக்கிய ஜனதா தளம் சில மாநிலங்கள்ல வந்து நாங்க வந்து கொஞ்சம் பதிவு செய்யப்பட்ட கட்சி தானே பதிவு செய்யப்பட்ட அதாவது திமுக தன்னுடைய ஆதரவு கட்சிகளை அழைத்திருக்கிறார்கள் அப்படிதான் குற்றச்சாட்டு இல்ல நாங்க வந்து இப்போ அவங்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து நாங்க லெட்டர் கொடுத்திருக்கிறோம் பியூச்சர்ல வந்து நீங்க ஏதாவது அனைத்து கட்சி கூட எங்களை அழைக்கணும்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்திருக்கிறோம் அவங்களும் பரிசீலிப்பதா சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய அளவில் பாஜகவோடு கூட்டணி இருந்தீங்க தேசிய தலைமை தமிழகத்துல பொறுத்த மட்டும் யாருக்கும் ஆதரவு தராமல் தனித்து நிற்போம் அப்படின்ற அறிக்கையில் இருந்தீங்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி சார் ஏன்னா ஏற்கனவே ஒரு வேட்பாளரை அறிவிச்சிட்டீங்க நெல்லை சட்டமன்ற தொகுதிக்கு சோமசுந்தரம் அவர்கள் அறிவிச்சிட்டீங்க அந்த நிலைப்பாடு தொடர்கிறதா அல்லது மாற்றங்கள் இருக்குமா எதை நோக்கி இல்லை கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து கண்டிப்பாக வர்ற சட்டசபையில் வந்து ஐக்கிய தளம் வந்து நிறைய இடத்துல வந்து போட்டியிடும் ஆனா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் யார் வந்து எங்களை வந்து அழைச்சு பேசுகிறாங்களோ அவங்களோட கூட்டணி வைத்து நாங்க பேசுவோம் அது எங்க கொள்கைக்கு உடன்பாடா இருந்தா அவங்களோட போட்டு ஒருவேளை பாஜக அழைப்பு கொடுத்தாலும் போவதற்கு வாய்ப்பு இல்ல பிஜேபி அழைப்பு கொடுத்தாலும் நாங்க போகிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் கம்மி ஏன்னா அவங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப வஞ்சகம் செய்கிறார்கள் ஏன்னா தமிழ்நாட்டு உரிமைக்காகவும் தமிழ்நாடு மக்களுடைய கலாச்சாரத்திலையும் மொழியிலையும் அவங்க கை வைக்கிறது வந்து ஐக்கிய தமிழர் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு உடன்பாடு கிடையாது அது எங்களுடைய தேசிய தலைவர் நிதிஷ்குமார் அவர்கள் கூட அந்த அதுல வந்து உடன்பாடு இருக்காது எங்க மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க உரிமையை பெறுவதற்கு எங்களுக்கு அனுமதிக்கும் தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் தமிழக ஐக்கிய ஜனதளம் எப்படி எதிர்கொள்கிறீர்கள் தேசிய மொழி வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்ல இருமொழி கொள்கை தான் தொடரணும் இல்ல தேசிய கல்விக் கொள்கை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய கல்வி நிலை என்பது இந்தியாவிலேயே மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய கல்வி கலாச்சாரமும் சரி படிப்பும் சரி ரொம்ப உயர்ந்த கல்வியினுடைய கொள்கைன்றது தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப முறைப்படுத்தப்பட்டு அழகாக நடந்து கொண்டிருக்கிறது கவர்மெண்ட் பள்ளிக்கூடங்களில் படித்தவர்கள் தான் இன்றைக்கு வந்து இஸ்ரோ போன்ற பல தொழில்நுட்பத்தில் வந்து ரொம்ப முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் உலக அளவில் வந்து இன்றைக்கி அறிவியலாகட்டும் அறிஞர்களாகட்டும் அல்லது ப்ரொஃபஸர்களாகட்டும் எல்லாமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து பெரிய அளவில் இருந்து அப்ப கல்வி வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறந்து விளங்குகிறது அதனால வந்து தமிழ் இந்த இதை வந்து மாற்றக்கூடாது இது வந்து பிஜேபியினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா வரலாற்றே மாத்துவன்றாங்க வரலாற்றே மாற்றுவோம் அப்படின்னு சொன்னா கல்வி முறையை மாத்தினீங்கன்னா சரி வரும் இன்னைக்கு நார்த் இந்தியாவை பார்த்தீங்கன்னு சொன்னா எஜுகேஷனே கிடையாது எங்க பீகார் மேற்கொண்டு யூபியில் கொண்டு எல்லா மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து ரொம்ப பூவரா ஏன் ஹிந்தியில வந்து படிக்கிற பல நூறு ஹை ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஹிந்தியில ஃபெயில் ஆகுறாங்க அதனால வந்து தமிழ்நாடு தான் முதன்மையான கல்வியில வந்து சிறந்தது கல் அதாவது பாட புத்தகமும் வந்து தமிழ்நாட்டுல தான் அவங்க மூன்றாவது மொழியாக ஹிந்தி படிங்கன்னு சொல்லல ஏதோ ஒரு இந்திய மொழிகளை படிங்கன்னு தானே சொல்றாங்க ஆனா இங்க வந்து ஹிந்தி அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு செய்யப்படுகிறது மக்களிடம் இல்ல இந்திய நாங்க வந்து எதிர்க்கு இல்லையா நீங்க இந்திய வந்து பாடத்திலே மத்தத்திலேயே புகுத்து தேவையில்ல புகுத்த கூடாது என்பதுதான் விருப்பப்பட்டவங்க இன்னைக்கு இங்கிலீஷ் மீடியம் இருக்கிறவங்க தனியார்கள் எல்லாம் வந்து இந்திய மொழியை வச்சுக்கிட்டு அதில் தான் முரண்பாடுகள் வருகிறது பொதுமக்களுக்கு அரசு சார்பா இலவசமா படிக்கிறத விட்டு நாங்க வட இந்தியாவுல வந்து எத்தனை வந்து வச்சிருக்காங்க அது தமிழக அரசு தானே செய்யணும் ஒரு ஹிந்தி பிரச்சார மாநிலம் பண்ணிக்குவாங்க என் மக்கள் வந்து இந்திய விரும்பினா இந்திய வச்சுக்கிட்டோம் பேசிட்டோம் இல்ல தமிழை பரப்ப வேண்டும் என்று நினைக்கிற தமிழக அரசு ஏன் வட மாநிலங்கள்ல ஒரு தமிழ் பிரச்சார சபாவை உருவாக்க கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள் படிக்கிறாங்களே தமிழ் தேவை இப்ப இன்னைக்கு வந்து பீகார்ல இருந்து வராங்க மத்த மாநில வட மாநில மக்கள் பூரா இங்க வருது இங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து வடநாட்டுல போய் வேலை செய்யறாங்க எல்லாமே ஹிந்தி கத்துக்குறாங்களே யாரும் ஹிந்தி கத்துக்கூடாது ஹிந்தி இங்க பேசக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே நாங்க வந்து கீழ்த்தரமா வந்து தமிழ்நாடு இப்ப இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க தமிழை கத்துக்கிட்டா பிச்சை கூட கிடைக்காது அப்படின்றாங்க பிச்சை கூட எடுக்க முடியாது பிச்சை கூட அப்படி அந்த அதெல்லாம் வந்து எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வார்த்தைகள் நீ தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ் பெண்மணியா இருந்து தமிழை இலக்கா பேசியிறது ரொம்ப மோசமான நிலவு இல்லையா நீங்க தமிழ்நாட்டுல பிறந்தானே இன்னைக்கு மத்திய அரசுல இருக்கிறீங்க நீங்க அறிவு தானே வந்தது உங்களுக்கு ஹிந்தி பேசுறதால மட்டும் ஒரு ஒரு நாடு முன்னேறாதுங்க அது அவசியமில்லாத ஒண்ணு தேசிய கல்வி கொள்கையை நடைமுறைப்படுத்தாததுனால அந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய்கள் பணத்தை மத்திய அரசு தரவில்லை அப்படின்னு குறிப்பிடக்கூடிய தமிழக சரியா ஞாபகம் இது வந்து ஒரு எப்படி ஒரு பிளாக்மெயிலான ஒரு ஒரு அரசு வந்து ஒரு ஒரு பிளாக்மெயில் பண்ணி அதாவது மிரட்டி நீ இத கையெழுத்து போட்டா தான் நான் அதை செய்வோம் அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான விஷயம் அது அதுமாதிரி செய்யலாமா அது தேசிய கல்விக் கொள்கைக்கான அந்த தொகையை கேட்பக்கூடிய அதே சூழல்ல இந்தியாவில வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஜிஎஸ்டி வந்து அதிகமா கொடுக்கும் ஜிஎஸ்டி வரி அதிகமா கொடுக்குது அந்த ஜிஎஸ்டியை வச்சுக்கிட்டு நீ ப்ரொபோஷனேட்டா கொடுங்க எந்தெந்த ஸ்டேட்ல எவ்வளவு வருதோ அதே இதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொபோஷனேட்டா அந்தந்த ஸ்டேட்டுக்கு நீங்க அலாட்மெண்ட் பண்ண வேண்டிய நீங்க வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு ஆந்திரா கேரளா எங்களுடைய ஜிஎஸ்டி எல்லாம் வச்சுக்கிட்டு நீ வட இந்தியா மாநிலங்களுக்கு வந்து எல்லாருக்கும் அதிகமா பீகாருக்கு நீ பல கோடி ரூபாய் மத்த மாநிலங்களுக்கும் உங்களுக்கு பல கோடி ரூபாய் கொடுக்குறீங்க இருக்கு வட மாநிலங்கள் சாதாரண நிலையா இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க கொண்டு வரீங்க நாங்கதான் முன்னேறிய மாநிலம் தானே எங்களை எங்க நான் தான் சொல்ற ஒரு அறிஞர் சொல்லியிருக்காருல்ல தமிழ்நாட்டை தண்ணி சேக விட்டு இருந்தா உலக நாட்டிலேயே வந்து வல்லரசு நாடு மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல அந்த அளவுக்கு முன்னேற்ற பாதையில் தான் நாங்க செஞ்சுகிட்டு இருக்கிறோம் இருந்தாலும் தமிழ்நாட்டுல வந்து அரசு லெவலும் மற்ற எல்லா லெவலும் ஊழல் நடைபெற்றா கூட தமிழ்நாடு தானே வருது தமிழ்நாடு மக்கள் ரொம்ப பிரைட்டான மக்கள் தெரியுது அதனால அவங்களாம் கரெக்டா இருப்பாங்க தேசிய கல்விக் கொள்கைக்கான அந்த இரண்டாயிரம் கோடி ரூபாய் தரலன்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு எஸ்டி எஸ்டி மக்களுக்கான ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க பயன்படுத்தாம இதை வந்து எப்படி பாக்குறீங்க ஒரு விஷயம் தவறான விஷயம்தான் மக்களுக்கு எவ்வளவு செய்ய வேண்டியது விஷயம் இன்னும் வந்து குக்கிராம மக்களுக்கெல்லாம் எந்த ஒரு வேலை வாய்ப்பும் போகல நீங்க சொல்லி ரெண்டு கோடி பேருக்கு இப்ப வாய்ப்பு என்பது வேலை வாய்ப்பு அலுவலகமே இப்ப நடைபெறல உங்களுக்கு தெரியும் யாராவது ஒரு இன்ட்ரி வருதா வேலை வாய்ப்பு அலுவலகம் எதுக்கு வச்சிருக்காங்க டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் என்னத்துக்கு பண்றீங்க வேலை வாய்ப்பு டைரக்டா எடுக்கக்கூடிய கட்டாயம் என்ன இருக்குது உங்களுக்கு வசூல் பண்றது முறைப்பா மு முரண்பாடாவே இருக்குது ஒரு பாம்பரை மக்கள் வில்லேஜ்ல நீங்க வந்து ஒரு கணக்கு எடுங்க ஒரு ஆயிரம் ஒரு ஐநூறு பசங்க வில்லேஜ்ல படிக்குதுன்னு சொன்னா எத்தனை பசங்களுக்கு இந்த ஆண்டு வேலை வாய்ப்பு அரசாங்கம் மூலம் ஜீரோ ஒரு ஒரு வில்லேஜ்ல எடுத்து பாருங்க அந்த பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கிடையாது நீட்டு தேர்வு எக்ஸாம் பண்றீங்க நீட்டு தேர்வு எதுக்கு எக்ஸாம் அது ஒரு முரண்பாடான தேவையில்லாத ஒரு எக்ஸாமினேஷன் நான் என்ன சொல்றேன் நீட்டு தேர்வு மட்டுமே வச்சுட்டு போகுது பிளஸ் டூக்கு என்ன பண்ண போறீங்க நீங்க பிளஸ் டூல ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற ஒரு ஆளு நீட் தேர்வுல வந்து முப்பது மார்க் இருபது மார்க் எடுக்கிறாங்கன்னா அப்ப நீட் தேர்வு மட்டும் போதுமா நீங்க சொல்லுங்க நீட் தேர்வுல பாஸ் பண்ணிடுறாங்க பிளஸ் டூல வந்து மார்க் கம்மியா வாங்கிருக்கிறாங்க மினிமம் மார்க் வாங்கியிருக்காங்க அல்லது பாஸே பண்ணலை பாஸ் பண்ணாதான் எலிஜிபிலிட்டி இப்போ மினிமம் மார்க்லாம் பாஸ் பண்றாங்க அவங்களுக்கு வந்து நீங்க எம்பிபிஎஸ்சி இருக்கீங்கன்னா அது எப்படி தரமான கல்வி ஆகுமா சொல்லுங்க நீட் தேர்வு அப்படி என்ன ஒரு ஆறு மாசம் நீட் தேர்வுல பயிற்சி பெற்று பாஸ் பண்ணிட்டா அவங்க எலிஜிபிலிட்டி ஆகிட முடியுமா சொல்லுங்க அப்போ பிளஸ் டூ மார்க் ஏன் நீங்க கன்சல் பண்ணுறீங்க ப்ளஸ் டூ மார்க்கே தேவையில்லை மேற்கு பாஸ் இருந்தாவே போதுமே நீட்டுக்கு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சா போதுமே நான் அந்த காலத்துல வந்து பேஸ்ட் ஆன் பிளஸ் டூ மார்க் வச்சு மார்க்கின் அடிப்படையில சீனியாரிட்டி வச்சு பண்ணணும் அப்படி இல்லைன்னு சொன்னா நீட் தேர்வு நீங்க வச்சீங்கன்னா பிளஸ் டூ மார்க் பிளஸ் நீட் தேர்வு மார்க் ரெண்டு பிளஸ் பண்ணி ஹை யாரு அதிகமா வருது அதுல போதும் அதுதான் சரியா இருக்கும் அப்ப பிளஸ் டூ மார்க் அதுல சேருது இல்லைங்களா இப்படி ஒரு இது கொண்டுகிட்டு வரணும் அந்த அப்படித்தானே வச்சாங்க என்ட்ரன்ஸ் டெஸ்ட்லாம் பிளஸ் டூ மார்க்கும் ஒரு என் மார்க்கும் சேர்த்து தான் வச்சாங்க பர்சன்டேஜ் அப்படி அது மாதிரி பண்ணுவோம் ஒன்லி நீட் தேர்வை மட்டும் வச்சு பண்ணா அது இந்த நீட் என்ன இருக்கு அப்படி நீட் தேர்வுல பாஸ் பண்ணவங்க உலகத்துல பெரிய அறிவாளி ஆயிடுவாங்களா சொல்லுங்க அப்படின்னா நீட் தேர்வு யார் ப்ரிப்பேர் பண்றா எத்தனை பர்சன்டேஜ் பீப்புள் வந்து சவுத் இந்தியாவில இருந்து வெளியே வருது அங்கதான் அப்பப்போ கொஸ்டின் பேப்பர் ஆகுது எல்லாமே முரண்பாடா இருக்குது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றோம் டிஜிட்டல் இந்தியாவில் வந்து என்ன பாதுகாப்பு இருக்குது நீங்க சொல்லுங்க பேங்க்ல என்ன பாதுகாப்பு இருக்குது இப்ப பேங்க் டிரான்சாக்ஷன் தொடர்ந்து நடக்குது சார் எத்தனை கொள்ளைகள் நடக்குது இல்ல எத்தனை முரண்பாடுகள் நடக்குது அதுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்குதா சொல்லுங்க உங்க பாதுகாப்பு ஒவ்வொரு தடவையும் மொபைல சொல்றான் நீங்க வந்து ஓடிபி அனுப்பிடாதீங்க அதை பண்ணிடாதீங்க உங்க படத்தை எடுத்துருவாங்க அப்படி பாதுகாப்பு இல்லாத ஒரு சிஸ்டத்தை ஏன் உருவாக்குறீங்க ஏன் இன்ட்ரோடியூஸ் பண்றீங்க அவசரம் அவசரமா என்ன பாதுகாப்பு இருக்குது சொல்லுங்க ஏடிஎம்ல வந்து சாதாரண கிட்ட இருந்து நீங்க வந்து எத்தனை ஆயிரம் கோடி கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல நீங்க ஏடிஎம்ல இருந்து மக்கள்கிட்ட கிட்ட ஒரு டிரான்சாக்ஷன் பத்தொன்பது ரூபாய் பதிமூணு ரூபாய் ஒரு டிரான்சாக்சன் சொன்னா எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் தந்து வட்டியை விட மோசமான வட்டியா இருக்குது இப்ப லேட்டஸ்டா சொல்லிக்கிறாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க வட்டி கடன் நகையை வந்து நீங்க பேங்க்ல வச்சீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு அசலும் சேர்த்து சேர்த்துதான் நீங்க மூக்க முடியும் வட்டியை மட்டும் கட்ட முடியாதுன்றாங்க அது எவ்வளவு பெரிய பாமர மக்கள் எவ்வளவு தூரம் அதை பாதிக்க நீங்க நல்லா நினைச்சு பாருங்க இப்ப நான் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என் நகையை வைக்க வட்டிக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒரு வருஷம் ஐம்பதாயிரம் பிளஸ் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து நான் கட்டணும் அப்போ அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நான் எங்கேருந்து முதல் போட நான் வட்டி மட்டும் கட்டணா எனக்கு பட்டன் குறையும் இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் உண்ணாவத்திட்ட கந்து வட்டி வாங்கணும் கந்து வட்டி வாங்கி ஐம்பதாயிரூபா போட்டு அந்த நகையை மீட்டு திருப்பிடணும் அதை வைக்கணும் அது எவ்வளோ பெரிய ஏன் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாமர மக்களுக்கு எவ்வளவு ஒரு வேதனையான விஷயம் சார் அது இது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொருளாதார நிபுணரா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரிய வேணாம் சொல்லுங்க மக்களை தான் அடிப்படை மக்களை தான் நீங்க சாவடிக்கிறீங்க இதுதான் இந்த அரசுல நடந்துகிட்டு இருக்குது ஒரே ஒரு விஷயங்க நீங்க இதுல எல்லாம் நீங்க வந்து இவ்வளவு வருமானம் இட்டுறீங்க மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேல மினிமம் பேலன்ஸ் எடுத்துக்கிறீங்க எல்லாமே சாதாரண கிட்ட இருந்து பிடிக்கிறீங்க ஆனா நாற்பத்தி மூணு முதலாளிகள் கம்பெனிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி பதினஞ்சு லட்சம் கோடின்றீங்க ஆட்சியில் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு இருபத்தஞ்சு லட்சம் கோடின்றாங்க ஆனா இவங்க சொல்றது வந்து பதினஞ்சு லட்சம் கோடி எது உண்மைன்னு தெரியல நம்ம செய்தித்தாளில் படிக்கிறோம் ஆனா அத்தனை லட்சம் கோடி தள்ளுபடி பண்றதுக்கு என்ன மத்திய அரசுக்கு அவ்வளவு இது இருக்குது இதெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் வந்து தானா முன் வந்து இதெல்லாம் வசூல் பண்றதுக்கு வழி பண்ணணும் சரி நான் என்ன சொல்றேன் நீங்க தள்ளுபடி பண்ண அத்தனை பேர் என்ன பிச்சையா எடுக்கிறான்னுக்கு அவன்கிட்ட மூலதனம் இருக்குல்ல சொத்து இருக்குது இல்ல ஏன் ஜப்தி பண்ணல சாதாரணமா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆடு மாடு வாங்கின ஜப்தி பண்றீங்களா இல்லையா வீட்டெல்லாம் வந்து ஜப்தி பண்றீங்களா இல்ல அடியால வச்சு வசூல் பண்றீங்களா இல்லையா பல லட்சம் கோடி தள்ளுபடி யாரோட காசு நான் ஏன் இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு கேக்குறேன் நான் இன்கம் டேக்ஸ் கட்டுவேன் நான் ஜிஎஸ்டி கட்டுவேன் நீங்க அப்படியே ஒட்டு மொத்த ஜிஎஸ்டி கூட்டினா கூட வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கோடின்றீங்க ஆனா இருபத்தஞ்சு லட்சம் கோடி தள்ளுபடி பண்றீங்கன்னா அது எது எவ்வளவு யார் விட்டு காசு யாருன்னு போயிருக்கு நடிகர் உடைய தமிழக வீட்டுக்கழகம் நான் என்ன சொல்றேன் ரிலையன்ஸ்ல இருந்து மற்ற கம்பெனிகளை ஒரு நாற்பத்தி எட்டு கம்பெனிக்கு வந்து தள்ளுபடி பண்ணிருக்கிறீங்க அது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இது பேங்கினுடைய அசோசியேஷனுடைய தலைவரே வந்து விட்டுருக்காரு நாற்பத்தி மூணு நிறுவனங்களுக்கு வந்து இத்தனை லட்சம் கோடி வந்து தள்ளுபடி பண்ணிடுது அரசுன்னு சொல்லிது அப்ப அந்த பேங்க்ல கடன் வாங்கிறவங்க படிப்பு சம்பந்தமா வாங்கினவங்களாத்தையும் ஏன் தள்ளுபடி பண்ணக்கூடாது ஏன் உச்ச நீதிமன்றம் வந்து இவங்கெல்லாம் வசூல் பண்ணுங்கன்னு ஏன் சொல்லக்கூடாது ஏன் கட்டாயப்படுத்தல யாராவது ஒரு ரிட்பிஷன் போடுறான் ஒரு வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க வந்து என் காசை வந்து மிஸ்யூஸ் பண்ணி தள்ளுபடி பண்றாங்க அதனால நான் இன்கம் டேக்ஸே கட்ட மாட்டேன் சொன்னா என்ன பண்ணுவீங்க அதை வசூல் பண்ணுங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன சொல்லுவீங்க நீங்க உரிமை இருக்குதா இல்லையா வருமான வரி கட்டுறவர்களும் உரிமை இருக்கா இல்லையா சார் கேட்கறதுக்கு என் பணத்தை போய் நிறுவனங்களுக்கு வந்து மூலதனமா போட்டு அதை நீங்க வந்து கேன்சல் பண்றீங்க அது பண்ணக்கூடாது அது முதல்ல வசூல் பண்ணுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா அது இப்ப வந்து பிஜேபியினுடைய கொள்கையை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பாமர மக்கள் அடித்தட்டு மக்கள் ஓரளவுக்கு வாழ்வாங்க மேல்தட்டு மக்கள் வாழ்வாங்க ஆனா நடுத்தர மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா முழுக்க முழுக்க பாதிக்கிறாங்க எல்லா விதத்திலும் பாதிக்கிறாரு இதுதான் உண்மை நடிகர் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் அரசியல்ல என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தணும் நினைக்கிறீங்க ஓட்டை பிரிப்பார்களா அல்லது குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறுவார்களா இல்ல நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அரசியல் ஈடுபட பட்டிருக்கிறான்றது அவருடைய உரிமை அது நல்ல செயல் நல்ல ஆனா அவர் எதிர்பார்க்கிற அளவுக்கு அரசியல் வருமானது சொல்ல முடியாது அது வரது வாய்ப்பும் இல்லை என்றுதான் எங்களுடைய கருத்து ஏன்னு கேட்டீங்கன்னா ரசிகருக்கு கூட்டம்ன்றது வேற ஓட்டு வங்கின்றது வேற அதனால எல்லா ரசிகர்களுக்குமே வந்து எத்தனை லட்சம் பேர் ரசிகர் இருந்து ஒரு இமேஜ் அதெல்லாம் வந்து ஒரு கிரியாட் யாரு வந்தாலும் ஒரு வரும் விஜயகாந்த் அவர்களுக்கு இல்லாத ஒரு இமேஜ் கிடையாது அது மாதிரி இது வந்து ஒரு அதாவது அது எப்படி சொல்றது ஒரு காணல் நீர் மாதிரி பார்க்கறதுக்கு பெருசா மழை இருக்கிற மாதிரி தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர ஆனால் வெறும் இதுதான் அது அதில் வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார் ஏண்டாட்சி கட்சி ஆரம்பிச்சிருந்தவர் நிலைமைக்கு அவர் வருவார் இவர் வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தல எதிர்கொள்வதற்கு எந்த மாதிரியான வியூகங்களை முன்னெடுத்துட்டு போடுங்க தமிழக ஐக்கிய ஜனதா தமிழக ஐக்கிய ஜனதா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நாலு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து மாவட்ட இது சட்டசபை தொகுதி வந்து நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண போறோம் அந்த அஞ்சு சட்டசபை தொகுதிகளும் வெற்றிக்கான வாய்ப்பை நாங்கள் தேர்றதுக்காக இப்போ வந்து திட்டம் போட்டுருக்கிறோம் மிக நன்றி சார் இந்த பல்வேறு அரசியல் சூழல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஜெய் நன்றி பிரதர் தேங்க்யூ